எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று உங்களுக்கு சிறப்பான செய்தி கொடுக்கும்படி கர்த்தர் பாராட்டின இரக்கத்திற்காக நான் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற மேலான ஆதரவுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மேல் அன்பு கூர்ந்து இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நீங்களும் நானும் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். முழு உலகமும் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? பாவிகளாகிய நம்மேல் ஆண்டவர் நம்மீது அன்பு வைத்து தம்முடைய சொந்த குமாரனையே இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்பதை நீங்களும் நானும் விசுவாசித்து தான் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உங்கள் வீடுகளில் இருக்கிற சந்தோஷம், சமாதானம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்க ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி நமக்கு கொடுத்திருக்கிற ஆலோசனை வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அதே வார்த்தையை மத்தேயுவில் பார்க்கும்போது இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி நன்றாய் கவனிங்கள். இரண்டு விதமான மக்களை நாம் இந்த இடத்தில் பார்க்கிறோம். முதலாவது இருளில் இருக்கிற ஜனங்கள், ரெண்டாவது இருளில் நடக்கிற ஜனங்கள். சிலர் சொல்லுவாங்க, பிரதர் என் வாழ்க்கை ஃபுல்லாக இருளான வாழ்க்கை பிரதர், நான் வெளிச்சத்தை எங்கேயுமே பார்த்ததில்லை பிரதர், இதுதான் பிரதர் என் வாழ்க்கை என்று சொல்லி பூட்டப்பட்ட அறைக்குள் பயந்து போய் உட்கார்ந்து கொண்டு எந்த வேலைக்கும் போகாமல் எதிர்காலத்தை குறித்து பல கேள்விகளை வைத்துக்கொண்டு எனக்கு இருள்தான், என்னுடைய வாழ்க்கை இருள்தான், நான் இப்படிதான் இருக்க வேண்டும், எனக்கு வெளியே வருவதற்கு வாய்ப்பே இல்லை, நான் வெளியே வந்து மற்றவர்களைப் போல வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி பல யோசனைகள் உங்களுக்குள்ளாக இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு இன்றைக்கு உங்களை பார்த்து? இருளில் இருக்கிற ஜனங்கள், இருளில் நடக்கிற ஜனங்கள், இந்த ரெண்டு விதமான ஜனங்களுக்கும் கர்த்தர் வெளிச்சத்தை காண்பிக்கிறார். சிலர் இருளில் நடக்கிறவர்கள் எப்படி தெரியுமா? பாவித்து பாவத்திலேயே வாழ்வார்கள். குடி, போதை என்று சொல்லி பல பாவங்களில் விழுந்து கொண்டு பாவத்திலேயே நடந்து கொண்டிருப்பது. எல்லாம் கர்த்தர் கொடுத்தார், எல்லாம் கர்த்தர் கொடுத்தார், எல்லாம் கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லி பயங்கரமாய் பேசிக்கொண்டு தன் இஷ்டம் போல தன் மனம் போன போக்கிலே அநேகர் போய்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இருளில் நடக்கிற ஜனங்கள், இருளை தேடி போய்கொண்டே இருக்கிற ஜனங்கள். சில ஜனங்கள் இருளிலே உட்கார்ந்து கொண்டு யோபுவை போல தன் பிறந்த நாட்களை சபித்துக் கொண்டு, நான் ஏன் பிறந்தேன்னு தெரியல பிரதர், நான் எதற்காக இருக்கிறேன் என்று தெரியல பிரதர், கர்த்தர் நல்லவங்களுக்கெல்லாம் சாவு வருது, எனக்கு சாவு வரலையே என்று சொல்லி புலம்பி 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 இருளிலே உட்கார்ந்திருக்கிற ஜனங்கள். இதில் நீங்கள் எந்த ரகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் வெளிச்சத்தை கொடுக்க இயேசு இந்த பூமியில் வந்தார் என்கிற இந்த நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உங்களை விசாரிக்கும்படி, உங்கள் இருளை வெளிச்சமாக்கும்படி, உங்களை சந்தோஷப்படுத்தும்படி, உங்களை வாழ வைக்கும்படி இயேசு இந்த பூமிக்கு வந்தார். முதலாவது அவர் யாருக்கு வெளிச்சத்தை கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் ஒன்று ஒன்பது சொல்லுகிறது, உலகிலே வந்து எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. ஆண்டவராக இயேசுவை குறித்து சொல்லுகிறது, உலகிலே வந்து எந்த மனிதனையும் அவர் பிரகாசிக்க செய்வாராம். ஒருவேளை பிரதர் என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் என்று நீங்கள் நிதானித்து யோசித்து உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய சூழ்நிலையை அவர் பிரகாசிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அதை பிரகாசமுள்ளதாய் மாற்றுவார். இனி எனக்கு நன்மை வராது, என் வாழ்க்கையில் நன்மை வராது, இனி என்னுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம் வராது, இனி என் வாழ்க்கையில் செழிப்பு வராது, இனி என் வாழ்க்கையில் மேன்மை வராது என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசித்துக் கொண்டே உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். அப்படி யோசித்துக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் எந்த மனிதனையும் என்னால் பிரகாசிக்கப்பட முடியும், எந்த குடிகாரனையும் பிரகாசிக்க செய்ய முடியும், எந்த பாவத்தில் இருந்தாலும் பிரகாசிக்க செய்ய முடியும், எந்த துர்க்குணத்தில் இருந்தாலும் பிரகாசிக்க செய்ய முடியும் என்று கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார். உன்னை பிரகாசமுள்ள வாழ்க்கையை தரும்படிக்கு, உன்னை வெளிச்சமாய் உன் வாழ்க்கையை மாற்றும்படிக்கு கர்த்தர் இந்த பூமிக்கு முதலாவது வந்ததுக்கான காரணம் உன்னை வாழ வைக்கும்படிக்கு. ஒருவேளை உன்னை பிறந்த நாட்களை நீ சபித்து கொண்டிருக்கலாம். எதுக்கு சார் நான்லாம் உயிரோட வாழணும், எதுக்கு சார் நான் இன்னும் நிற்கணும், எதுக்காக மற்றவங்களுக்கு வர்ற சாவு எனக்கு வராதா என்று சொல்லி ஒருவேளை சாவை தேடி நீங்கள் அலைந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை இத்தனை நாட்கள் நீங்கள் இப்படி அலைந்து கொண்டிருக்கிற ஆட்களாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறேன், உன் வாழ்க்கை வெளிச்சமாய் மாறுவதை யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. உன் வாழ்க்கை பட்ட பகலை போல கர்த்தர் மாற்றுவார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நீங்கள் இருப்பீர்கள். அநேக உடைந்த இருதயங்களுக்கு தேறுதலாய் கர்த்தர் உங்களை நிறுத்துவார். அநேகருடைய முகங்களில் வடிகிற கண்ணீரை உங்களுடைய கரத்தை கொண்டே கர்த்தர் துடைப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இரண்டாவது ஆசீர்வாதம் என்ன? இந்த வெளிச்சம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. எது நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வருகிறது? கர்த்தருடைய வார்த்தை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் செய்யறதுக்கு நமக்கு நேரம் இருக்கும், ஓடுறதுக்கு நேரம் இருக்கும், சேட் பண்ண நேரம் இருக்கும், பேசுறதுக்கு நேரம் இருக்கும், பழக நேரம் இருக்கும், சுத்துறதுக்கு நேரம் இருக்கும், மற்ற எல்லா காரியங்களை செய்யறதுக்கு நமக்கு நேரம் இருக்கும். ஆனால் வார்த்தைகளை வாசிக்க மாத்திரம் பிரதர் ரொம்ப பிஸியாக இருக்கும் பிரதர், வேலையில் பயங்கர டைட்டு பிரதர், பைபிளை கூட வாசிக்க முடியாத அளவுக்கு நான் பயங்கர பிஸியாக இருக்கேன் பிரதர்னு சொல்லி சில காரியங்களை சொல்லி நம்ம வேதத்தை புறக்கணிக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படி அல்ல. இந்த வார்த்தை என்ன செய்யுமா செய்யும்? உன்னுடைய இருளான வழியில வெளிச்சத்தை கொண்டு வரும். பாதை தெரியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிற உனக்கு இதுவே வழி என்று கர்த்தருடைய வார்த்தை காண்பிக்கும். இதே வழி என்று கர்த்தர் காண்பித்து உங்களை நடத்துவார். நீங்கள் ஒரு நாளும் அலைந்து திரிவதே இல்லை. அவர் உங்களை மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவார். இத்தனை நாட்கள் நீங்கள் இருளில் நடந்தது போதும், இருளில் உட்கார்ந்தது போதும். இன்றைக்கு உங்களுடைய இருளை எல்லாம் அவர் வெளிச்சமாய் மாற்றப் போகிறார். உன் இருளை எல்லாவற்றையும் அவர் வெளிச்சமாய் மாற்றுவார். அவருடைய அவருடைய கர்த்தருடைய வார்த்தை அதை வெளிச்சமாய் மாற்றி உங்களை வெளியே கொண்டு வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பயப்படாதீர்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். அடுத்தது, அவர் எந்த இடத்தில் இந்த வெளிச்சத்தை கொண்டு வருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அந்த ஒழுங்கின்மையும் வெறுமையும். அடுத்த காரியம் என்ன? ஒழுங்கின்மையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒழுங்கின்மையாகவே செய்வோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எதையுமே ஒழுங்காகவே ப்ராப்பராக செய்ய மாட்டோம். சும்மா சாதாரணமாக கதவை மூடுங்க அப்படின்னு சொன்னால் அந்த கதவை கூட அரையும் குறையுமாக மூடுறது, சரியாக மூடுறது இல்லை. நல்ல ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த ப்ராப்பரான ட்ரெஸ்ஸிங் இருக்காது. ஒழுங்கின்மை. தன் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு ஒழுக்கமே இருக்காது. காலையில் எந்திரிச்சு ஜெபிக்கணுன்ற பழக்கம் சுத்தமாக இருக்காது. காலையில் எந்திரிச்சு வேதம் வாசிக்கணும் அப்படின்ற எண்ணம் சுத்தமாக இருக்காது. ஒழுங்கின்மையான ஒரு வாழ்க்கை. இந்த ஒழுங்கின்மை இருக்கிற இடத்துல ஆசீர்வாதங்கள் தங்கவே தங்காது, ஆசீர்வாதங்கள் நிலைத்து நிற்கவே நிற்காது. ஒருத்தனுக்கு ஒரு வேலையை சொல்லி நம்ம அனுப்பணும்னா அந்த வேலைக்கு பதிலாக வேற பத்து வேலையை செஞ்சுட்டு வருவானே, சொன்ன வேலையை செய்யவே மாட்டான். ஒழுங்கின்மை. இன்றைக்கு நம்முடைய ஒழுங்கின்மையான காரியங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற ஒழுங்கின்மைகள். ஆமா ஆண்டவரே, இத்தனை நாட்கள் நான் ஜெபிக்காம போயிட்டேன், இனி ஒழுங்கா நான் ஜெபிப்பேன் அப்படின்னு எடுக்கிற தீர்மானங்களை கர்த்தர் பார்ப்பார். அதை கனப்படுத்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. பிரியமானவர்களே, நன்றாய் கவனியுங்கள். ஒழுங்கின்மையை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். நமக்கென்று சில ஒழுக்கங்கள் உண்டு. கிறிஸ்தவ உலகத்தில் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் சில சட்டத்திட்டங்கள் உண்டு. அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அதே போல நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒழுக்க ஒழுக்கமுள்ளவைகளாய் மாற்றும் பொழுது கர்த்தருடைய வெளிச்சம், கர்த்தர் சொல்லுகிறார், வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்ன பொழுது இருண்ட பூமியே வெளிச்சமாய் மாறினது என்று சொல்லி. அடுத்தது என்ன தெரியுமா? வெறுமையில் கர்த்தருடைய வெளிச்சம் இறங்கி வரும். உன்னுடைய வெறுமையாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க, என் இருதயம் ஏதோ வெறுமையாகவே இருக்கும் பிரதர், எல்லாம் இருக்குது, ஆனால் என் இருதயத்தில் ஒரு வெறுமை, வீட்டுக்குள்ளே ஒரே வெறுமை, என் வேலை ஸ்தலத்துக்கு போனால் ஒரு நிம்மதி இல்லை, எந்த வேலை செஞ்சாலும் ஒரே ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஏதோ போராட்டமாகவே இருக்குது, என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னு சொல்லி வெறுமை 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 வெறுமை, எல்லாத்துலேயும் வெறுமை தான் காண்பிப்பான். நன்றாய் கவனியுங்கள், உன்னுடைய வெறுமையிலே கர்த்தருடைய வெளிச்சம் இறங்கி வரும்.
கர்த்தருடைய வெளிச்சம் இறங்கி வரும் பொழுது கர்த்தர் முழு பூமியை எப்படி மாற்றினாரோ அதே போல உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவார், மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார், உயர்த்துவார். கலங்காதிருங்கள். இந்த கிறிஸ்மஸை சந்தோஷமாய் கொண்டாடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஓ ஆண்டவரே, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இன்றைக்கு எல்லாருடைய இருளும் மாறட்டும். குடி என்கிற ஆண்டவரே இருள் மாறட்டும். ஆண்டவரே போராட்டம் என்கிற இருள் மாறட்டும். வியாதி என்கிற இருள் மாறட்டும். அற்புத சுகம் நடக்க துவங்கட்டும் சுவாமி. இப்பொழுது கர்த்தருடைய பலன் இறங்கி வருவதாக, கர்த்தருடைய சுகம் இறங்கி வருவதாக, கர்த்தருடைய ஆரோக்கியம் இப்பொழுது இறங்கி வருவதாக, கர்த்தருடைய விடுதலை இப்பொழுது இறங்கி வருவதாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மகிமையானவைகள் மேல் கர்த்தருடைய காவல் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறபடி உம்முடைய காவலை காத்து நடக்க கர்த்தர் கிருபை தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும், உங்க நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Merry Christmas.